Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. Sir நண்பர்களே, நம்ம 9th chemistry start பண்ணி வெற்றிகரமாக, சாரி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு பயாலஜி ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. அதிலே வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு ஷார்ட்கட் வீடியோ பார்த்தோம். ஸோ இரு பேரிடு முறை. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து அந்த பாடத்தை தான் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் போட்டுருக்கோம். அண்ட் கூடவே and Tamil videos and GK videos continue பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்த நான் என்னை தேடி வந்தவங்க கண்டிப்பாக ஒரு ஜாப்பில் போய் என்ன ஆகணும், செட்டில் ஆகணும் அப்படின்றது தான். ஓகேங்க. நான் வந்து லேப் அசிஸ்டண்ட்டு தான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். அதையும் தாண்டி நம்ம வந்து எல்லா எக்ஸாமுக்கும் பண்ண முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது பண்ணுறேன். ஓகேங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்க. ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து இந்த புக் வைஸாக போகிறது வந்து நீங்கள் எல்லாருமே வந்து பண்ணுங்கள், எங்களுக்கு வந்து நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இது வந்து நம்ம கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த வீடியோ போய்கிட்டுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வர கொஸ்டினுக்கு எல்லோரும் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, நம்ம வந்து இதில் வந்து தொடர்ச்சியாக நம்ம லாஸ்ட்டாக அந்த ஷார்ட்கட் தான் பார்த்தோம் இல்லையா, அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க போகலாம். நம்மளோட டெஸ்ட் பேட்சும் வந்து தனியாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ லேப் அசிஸ்டன்ட் தனியாக ஒரு நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து இப்போ 2 டெஸ்ட் எழுதியிருக்காங்க. அவங்க 10th chemistry வந்து எழுத போகிறாங்க. ஸோ அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதில் யாருனா ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழுக்கான டெஸ்ட்டு போட சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. நாங்கள் T N P S C group 4 start பண்ணிகிட்ருக்கோம், 10th Tamil start பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் இப்போதைக்கு வந்து நான் நிறைய வீடியோஸ் தமிழில் போடுறேன், நிறைய ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போட சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஷார்ட்கட்லாம் நான் க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து அதை பற்றின முடிவு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம வந்து இப்போ அதனோட தொடர்ச்சியாக வந்து முதுகு நாணற்றவை அப்படின்றத பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதல்ல முதுகு நாண் உள்ளவை முதுகு நாணற்றவை டிஃப்ரெண்ட் தெரியணும். ஸோ அந்த பேக் போன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதுகு நான் வந்து அது இருந்து முதுகெலும்பு இருந்துச்சுன்னா அது தனியாகவும், முதுகு இல்லை எலும்பு இல்லாத என்ன பண்ணுறாங்க தனியாகவும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. அதில் முதல்ல பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதுகு நாண் அற்றவை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முதுகு நாண் அற்றவையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 இருக்கும். ஸோ மொத்தம் எத்தனை பிரிச்சிருப்பாங்க, 9 வந்து தொகுதிகளாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். ஏன் அப்படின்னா இது ஆல்ரெடி ஃபாரஸ்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த முதுகு நாண் அற்றவை வந்து எத்தனை தொகுதிகளாக இருக்குது, எத்தனை இருக்குது அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாமில் இதுலேருந்து 2-3 கொஸ்டின் வந்து வந்துச்சு. இந்த விலங்குலகத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கொஸ்டின்ஸ் வந்துச்சு இந்த எக்ஸாமில், Forest exam. ஏன்னா இந்த பாடம் ஃபாரஸ்ட் எக்ஸாமில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாடம், லேபஸ்லேயே இருக்கும். அதே நேரத்தில் ஃபாரஸ்ட் எக்ஸாமில் அந்த வனவிலங்கு சம்மந்தமான ஒரு டாபிக் அப்படின்றதுனால இதிலிருந்து கண்டிப்பாக 4 or 5 questions நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இந்த இயர் ஃபாரஸ்ட் எக்ஸாமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகேங்களா? ஸோ நான் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இந்த பாடத்தை நல்லா படிச்சிங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன போல் நம்ம சிலபஸ் வந்து கண்டிப்பாக ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பாடம் வந்து ரொம்ப ரொம்ப அதில் முக்கியமான பாடம். ஓகேங்களா? ஸோ அதனால் இது வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த முதுகு நான் உள்ளவை அப்படின்னு நான் சொன்ன முதுகு நான் அற்றவை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த 9 இருக்குல்ல, அந்த 9 வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, அந்த 9 என்னென்ன அப்படின்றத நீங்கள் ஒரு முதல்ல ஒரு கிளான்ஸ் ஞாபகம் வச்சுக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ என்னென்னா இந்த 9 எது எதுன்றதை நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டோடு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அது அப்படியே நீங்கள் எடுத்து கூட வந்துட்டீங்க, என் கூட வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலை வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஷார்ட்கட் என்னன்றதை பாருங்கள். ஸோ இந்த ஷார்ட்கட்டோட மெத்தட் என்னன்னா பரோட்டா. ஸோ எல்லாருக்குமே பரோட்டா மேக்ஸிமம் பிடிக்கும் இல்லையா? ஸோ பரோட்டா வித் சேர்வா சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். சில பேர் வந்து அந்த ஜங்க் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் வந்து பரோட்டான்றது எப்போது ஃப்ரெண்ட்ஸாக கூட போகிறப்ப வெளியே போகிறப்ப கண்டிப்பாக எல்லாருமே வந்து சாப்பிடுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட் தான் அங்கே நம்ம எடுத்துன்னு வர போகிறோம். ஓகேங்களா? எதுக்கு முதுகு நான் அற்றவைக்கு பரோட்டா. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் பரோட்டா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாவை கொட்டிட்டு அந்த மாவில் சென்ட்ரல் என்ன பண்ணுவாங்க, ஹோல்ஸ் பண்ணுவாங்க. எதுக்கு? தண்ணி ஊற்றுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த மாவு கொட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, சென்ட்ரல் ஹோல்ஸ் பண்ணுவாங்களா? ஸோ தொலை பண்ணுவாங்களா? ஸோ தொலை பண்ணிவிட்டு அந்த இடம் அவன் தொலை பண்ணோன்னே குழியாக மாறிடும். ஓகேங்களா? அந்த பரோட்டா தொலை பண்ணாவும் குழியாக மாறிடும். அப்புறம் அதில் தான் என்ன பண்ணுவாங்க, தண்ணியை வந்து ஊற்றுவாங்க. அந்த குழியில் தான் என்ன பண்ணுவாங்க, தண்ணியை ஊற்றுவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு என்ன சொன்னால் அந்த மாவு ஃபுல்லாக நல்லா கொட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, அதில் ஒரு தொலை போடுவாங்கன்னு சொன்னாலே, அப்போ தொலை போடுறப்ப அது என்ன ஆகுண்டானா பொறி பொறியாக மாறிடும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அப்போ துளையோடிகள் போரி பேரா. ஓகேங்களா? இது போரி பேரா. ஸோ அதுக்கு ஒரு ஷார்ட்கட்ஸ் இது. அடுத்து அந்த குழி ஆனவொன்னே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழியில் என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்கன்னு சொன்னால, அப்போ குழி உடலிகள். ஓகேங்களா? ஸோ அப்போ செகண்ட் என்னது, குழி உடலிகள். அது குழி ஆக்கிடுறாங்க, அதில் தண்ணி ஊற்றுறாங்க. ஓகேங்களா? ஸோ தண்ணி ஊற்றினா என்ன ஆகிடும், அது சில்லுன்னு ஆகிடும். அப்போ சில்லுன்னு ஆகிடுது, சிலண்ட்ரேட்டா. ஓகேங்க, என்னது, சிலண்ட்ரேட்டா. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவை நல்லா என்ன பண்ணுவாங்க, பேஞ்சிட்டு நல்லா தட்டுவாங்க. என்ன பண்ணுவாங்க, நல்லா தட்டுவாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பரோட்டா கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா அது நல்லா என்ன பண்ணுவாங்க, தட்டி வைப்பாங்க. ஓகேங்களா? நல்லா அதை என்ன பண்ணுவாங்க, தட்டி வைப்பாங்க. அடுத்து தட்டிட்டு அதை உருளை உருளையாக சுற்றி வைப்பாங்க. நல்லா பாருங்கள், பரோட்டா கடையில் அதை தட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக உருட்டு உருட்டியாக என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து சுருட்டி வைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து உருளை புழுக்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிமோட்டோடா. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணிட்டு இருப்பார் அந்த மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நின்று தான் அந்த வேலையை செஞ்சுன்னு இருப்பார். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுங்க, உருளை உருளையாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வைப்பார், நிமட்டோடா அப்படின்னு சுற்றி வைக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, உருளை உருளையாக சுற்றி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வலிச்சு வலிச்சு என்ன பண்ணுவார், பரோட்டாவில் அடிப்பார். ஸோ வலிச்சு வலிச்சு அடிச்சு அடிச்சு என்ன பண்ணுவாங்க, தேய்ச்சி தேய்ச்சி பரோட்டாவை போவோம். ஸோ வலிச்சு வலிச்சு என்ன பண்ணுவாங்க, பரோட்டாவில் போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல என்ன இருக்கும், பரோட்டா போடுறது அனலாக இருக்கும், அனலிடா, அனலாக இருக்கும், அனலிடா. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்க, நல்லா வலிச்சு வலிச்சு அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருப்பாங்க. அதை அதுக்கப்புறம் எடுத்து வலிச்சு வலிச்சு அடித்து அதை தேய்ச்சி பரோட்டா அந்த இதில் போடுவாங்க. அப்போ என்ன ஆகிடும், அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வலிச்சு வலிச்சு வந்து இதுவாகிடும். ஓகேங்களா? வலை தேய்ச்சி அனலாக இருக்கும் அந்த இடத்துல அப்படின்னா அனலிடா அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணுக்காலிகள். சரி, அந்த பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அங்கங்கே வந்து அப்படியே தீஞ்சு போனால் போல் கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக ஆகிட்ருக்கும். அங்கங்கே என்ன ஆகிட்ருக்கும், அங்கங்கே தீஞ்சு போனால் போல் கருப்பு கருப்பாக ஆகிட்ருக்கும் அந்த பரோட்டாவில். ஓகேங்களா? ஸோ அதான் கணுக்காலிகள். ஸோ கணுக்காலிகள்லாம் அப்படி தான் இருக்கும். அதனோட உடல் அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அப்போ அதே போல் வந்து பரோட்டா வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கணுக்காலிகள் போல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக. ஸோ கணுக்காலிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரப்பாம்பூச்சி ஞாபகம் வச்சுங்க. ஸோ கரப்பாம்பூச்சி இருக்கிற போல் கரப்பாம்பூச்சி இருக்கிற போல் பரோட்டாவில் அங்கங்கே வந்து இருக்கும். அப்போ கணுக்காலிகள் அப்படின்னு சொல்கிறது எதில் வருது, முதுகுநான் அற்றவையிலும் வருது. ஓகேங்களா? ஸோ பரோட்டா எடுத்து வந்து வச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை நல்லா நல்லா ரெண்டு கையால் பிச்சு மெலிசு மெலிசாக போடுவோம். ரெண்டு கையால் பிரித்து என்ன பண்ணுவோம், மெலிசு மெலிசாக போடுவோம். கரெக்டாக? ஸோ அதனால் பாருங்கள் மெல்லுடலிகள். ஓகேங்களா? ஏன் மெலிசு மெலிசாக போடுறோம், அப்போ தான் நம்ம மொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும், மொலாஸ்கா. ஸோ ஏன் மெலிசு மெலிசாக போடுறோன்னா அப்போ தான் மொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதை மொலஸ்கா அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள். ஸோ அதுக்கு சேர்வா ஊற்றுவாங்கல்ல, அந்த சேர்வா வந்து பார்த்தீங்கன்னா மீன் சேர்வா ஊற்றுறாங்க. அதில் ஒரே முள்ளு முள்ளாக இருக்குது. ஸோ மீன் சேர்வா ஊற்றுறாங்க, இல்லைன்னா இருக்குது ஒரே முள்ளு முள்ளாக இருக்குது. அப்போ முட்தோலிகள். ஓகேங்களா? என்னது? முட்தோலிகள். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அரைநாணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பரோட்டாவையும் முத்தோலி குழம்பு நல்லா சாப்பிட்டதால அவர் வயிறு நல்லா உபிச்சு, அதனால் அவரோட அரைநான் கயிறு, அரைநான் கயிறுனா இது நம்ம அந்த வயிற்றுல கட்டுவாங்க இல்லையா ஒரு கயிறு, அந்த கயிறு வந்து அரைநான் கயிறு என்ன பண்ணுறாரு, லூஸ் பண்ணுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சும்மா இருக்கலாம், எது எது இருக்குது. இப்போ சில நேரங்களில் வந்து பார்த்தா முதுகு நான் ஆற்றையுடன் தொடர்பற்றது எதுன்னு கேட்டலாம். ஓகேங்களா? அப்போ மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்கலாம். ஸோ அதை வச்சு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கலாம். அதுக்காக நான் தனியாக வந்து அதை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு முதல்ல ஈஸியாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எது எது இருக்குன்றதை நம்ம அந்த பரோட்டா வச்சு நம்ம பார்த்துக்கிட்டோம். சரிங்களா? அதில் ஒரு சிலது மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது துளை உடலிகள். துளை உடலிகள்லாம் நான் உங்களுக்கு சொன்னல. ஸோ பரோட்டா மாவு கூட்டி என்ன பண்ணுவாங்க, தொலை போடுவாங்கன்னு சொன்னல. அப்போ துளை உடலிகள் இவை அனைத்தும் பல செல்களால் ஆண்ட இயங்கும் தன்மையற்ற நீர்வாழ் உயிரிகள் ஆகும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே என்ன உயிரிகள், நீர்வாழ் உயிர்கள். ஏன்னா அதை மாவை கொட்டிட்டு அப்புறம் தான் தண்ணி ஊற்ற போகிறாங்கன்னு சொன்னால, அப்போ நீங்கள் அதை ஈஸியாக லிங்க் பண்ணிக்கலாம் பாருங்கள். அப்போ இதெல்லாமே என்னது, நீர்வாழ் உயிர்கள். இது ஒரு மாவுன்றதுனால இயங்கும் தன்மையற்றதாக இருக்கும். அந்த பரோட்டா மாவை கூட நம்ம லிங்க் பண்ணிக்கிறோம். இவை செல்கள் அளவிலான கட்டமைப்பை பெற்றுள்ளன. இவற்றின் உடல் ஆஸ்டியா எனப்படும் எண்ணற்ற துளைகளால் துளைக்கப்பட்டுள்ளது. அப்போ பாருங்கள். ஸோ என்ன பண்ணுவாங்களாம், அதை நிறைய துளைகள் வந்து உருவாக்குவாங்களாம். பரோட்டா மாவு அப்போ தான் தண்ணி நல்லா ஊறுன்னு சொல்லிட்டு நிறைய துளைகள் உருவாக்குவாங்களாம். அதை என்னன்னு சொல்கிறாங்க, ஆஸ்ட்ரியா அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த வேர்டெலாம் நல்லா நோட் பண்ணிங்க. ஸோ ஆஸ்ட்ரியா அப்படின்ற நிறைய துளைகள் உருவாக்குறாங்க. ஸோ அது எதில் உருவாக்குது? துளை உடலிகளில் அந்த தொகுதியில் வந்து வருது. ஸோ ஆஸ்ட்ரியா அப்படின்னு நிறைய துளைகள் வந்து உருவாக்குது. நீரானது துளை வழியாக நுழைந்து நீரோட்ட மண்டலத்தை அடைகிறது. நான் சொன்னல, எப்படி பரோட்டாவில் அந்த துளை போட்டதுக்கப்புறம் தான் நீர் அது உள்ளே போய் நல்லா எல்லா மாவுக்கும் போதும், அதே போல் இந்த ஆஸ்ட்ரியா அப்படின்ற துளை இருக்கிறதுனால தான் இந்த துளை உடலுக்குள்ளே என்ன ஆகுது, நீர் வந்து நல்லா உள்ளே போகுது. இந்த நீரோட்டத்தின் வழியாக உணவு மற்றும் ஸோ இங்கே பாருங்கள், ஸோ இந்த ஹோல்ஸ் இருக்குதுங்களா? இங்கே பாருங்கள், சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குதா? இது சைக்கான், இது யூபிலிடெக்லா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இதில் இந்த ஹோல்ஸ் வழியாக என்ன பண்ணுறா, தண்ணி உள்ளே போகும். தண்ணி உள்ளே போகிறப்போ அதுக்கு அந்த உணவுப் பொருட்களையும் அதுக்கு தேவையான சத்து பொருட்களையும் அது என்ன பண்ணிக்கும், அங்கேருந்து எடுத்துக்கும் அந்த துளை வழியாக. இந்த நீரோட்டத்தின் மூலம் ஆக்சிஜன் உடல் முழுவதும் சுழற்சி அடைகின்றன. உடல் சுவரானது ஸ்பீக்லஸ் என்னும் நுண்முட்களை கொண்டுள்ளது. பாருங்கள், உடல் சுவர் எப்படி இருக்குமா, ஸ்பீக்லஸ் அப்படின்ற நுண்முட்களை வந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன இருக்கும், அதில் சின்ன சின்ன முள்ளுகளாக வந்து அதில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதில்? துளை உடலிகளில். ஸோ துளை உடலிகளில் வந்து என்ன பார்த்தோம் நம்ம? ஸோ இது வந்து பார்த்தோன்னா நிறைய துளைகள் இருக்கும். அதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, ஆஸ்ட்ரியா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வழியாக தண்ணி போய் வரும், அதுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடச்சிடும்னு பார்த்தோம். அப்படி பார்க்குறப்ப அதில் என்ன இருக்குதான், சின்ன சின்ன முட்கள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது சட்டக அமைப்பை உருவாக்குகிறது. இவை பாலின மற்றும் பாலிலா இனப்பெருக்க முறையை செய்யும் இயல்புடையவை. பாருங்க, இது பாலின இனப்பெருக்கம் முறை. அது பாலின இனப்பெருக்கம்னா அது ஆண் கேமிட் பெண் கேமிட் ரெண்டுமே இணைந்து இணை புரிஞ்சு அது பாலின இனப்பெருக்கம். பாலிலா இனப்பெருக்கம். ஸோ பாலிலா இனப்பெருக்கம்னா வந்து பார்த்தீங்கன்னா அது உடல் இனப்பெருக்கமாகவும் நடைபெறலாம், எப்படி வேணாலும். ஸோ துண்டாய் விழறது இல்லை வளர்ச்சி அடையிறது எப்படி வேணாலும் வந்து பாலிலா இனப்பெருக்கமாக வந்து இது நடைபெறும். இது துளை உடல்களில் பால் இனப்பெருக்கம் நடைபெறும், பாலிலா இனப்பெருக்கமும் நடைபெறும். ஓகேங்களா? ஸோ நீ பரோட்டா மாவை பால் ஊற்றியும் செய்யலாம், பால் இல்லாமலும் செய்யலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. ஸோ அந்த பரோட்டா மாவு கான்செப்ட் அப்படியே நம்ம இங்கே எடுத்து வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு கிளாஸ் உங்களுக்கு ஈஸியாக வந்து இது வேணும். இப்போ சொல்கிறேன் பாருங்களேன். ஸோ துளை உடலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? ஸோ குவிச்சு வச்சு இது வந்து ஒரு நீர்வாழ்வு இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, நீர் ஊற்றுவாங்க. அப்போ இயங்கும் தன்மை அற்றதாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துளைகள் காணப்படும். ஆஸ்ட்ரியா அப்படின்ற துளைகள் இருக்கும். எப்படி அந்த துளைகளை தண்ணி ஊற்றினா பரோட்டா மாவு முழுவதும் போதும், அதே போல் அந்த துளைகள் வழியாக தண்ணி போய் அதுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கும். இதில் முட்கள் போன்ற அமைக்க இருக்குது, ஸ்பீக்கர்ஸ் அப்படின்ற முட்கள் போன்ற அமைக்க இருக்குதுன்னு பார்த்தோம். இது பால் இருந்தாலும் செய்யலாம், பால் இல்லைனாலும் செய்யலாம். அப்போ பால் இனப்பெருக்கம் பால் இனப்பெருக்கம் ரெண்டுமே இதில் ஈடுபடும் அப்படின்னு சொன்னோம். எடுத்துக்காட்டு யூபி லெக்டல்லா மற்றும் சைக்கான். ஸோ எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்க, யூபி லெக்டல்லா மற்றும் சைக்கான், இது ரெண்டுமே எதுக்கு எடுத்துக்காட்டு? துளை உடல்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? சரி, ஒருத்தன் என்ன பண்ணான், தொலை போட்டுக்கின்னு என்ன பண்ணான், யூபியிலிருந்து சைக்கோ போல் வந்துட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ யூபினா இது உத்தரப்பிரதேசம் இல்லையா? ஸோ தொலை போட்டுக்கின்னு என்ன பண்ணிட்டான், எதிரில் சைக்கான் போல் சைக்கோ போல் என்ன பண்ணிட்டான், வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தொலை போட்டுக்கினே யூபியிலிருந்து, அப்போ யூபி லாக்டெல்லாம் சைக்கோ போல் வந்துட்டான் சைக்கான். எடுத்துக்காட்டுக்கு ஷார்ட்கட் சொல்லிட்டேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது கண்டிப்பாக ஆப்ஷன் பார்க்குறப்ப ஞாபகம் வரும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். அடுத்து குழி உடல்கள். நான் சொன்னல, முதல்ல தொலை போட்டுருவாங்க மாவில், அப்புறம் அதில் குழி ஆக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் இல்லை தண்ணி ஊற்றுவாங்கன்னு சொன்னல. அப்போ குழி உடல்கள் நீர் வாழ்வனவாகும். ஸோ இதுலேயும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழியில் தான் என்ன பண்ணுவோம், நம்ம தண்ணி ஊற்றுவோம். அப்போ தண்ணி ஊற்றினால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதை நீர்வாழ் உயிர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை பாருங்கள், சீலன்ட்ரேட்டா அல்லது நிடேரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சீலன்ட்ரேட்டா. ஸோ தண்ணி ஊற்றினோன்னு என்ன ஆகும், சில்லுன்னு ஆகும்னு சொன்னால குழி உடல். அப்போ சீலன்ட்ரேட்டா அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இவை பெரும்பாலும் கடல் மற்றும் சில நன்னீர் வாழ்வனவாகும். ஸோ இது கடலில் இருக்குதான், சில ஏரி குளம் குட்டம்னா நன்னீர் வாழ்க்கையில் வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவை பழச்சல் மற்றும் ஆரச்சமச்சீர் மற்றும் திசு அளவிலான கட்டமைப்பை பெற்றவை. பாருங்கள், ஸோ பழச்சல் அமைப்பு இருக்குதான், அதுலேயே வந்து ஆரச்சமச்சீர். ஸோ பாருங்கள், நம்ம பார்த்தோம்ல ஆரச்சமச்சீர், இருபக்க சமச்சீர் பார்த்தோம். ஆரச்சமச்சீர்னா ஒரு மைய அச்சை அடிப்படையாக கொண்டு இருக்கும் பார்த்தோம். அப்போ அந்த அமைப்பையும் கொண்டு இருக்குது. திசு அளவிலான திசுக்கள் அப்படின்ற கட்டளையிலும் கட்டமைப்பு பெற்றிருக்குது. உடல் சுவற்றில் புற அடுக்கு, அக அடுக்கு என இரு அடுக்குகள் உண்டு. பாருங்கள், இதில் குழி அடுக்கு, நம்ம குழி ஆக்கிட்டு என்ன பண்ணுறோம், தண்ணி ஊற்றணும் அப்படின்னா ஸோ உள்ளே நல்லா ஊறி இருக்கும், வெளியே தண்ணி நல்லா ஊறாமல் இருக்கும். அப்போ அக அடுக்கு புற அடுக்கு அப்படின்னு ரெண்டு அடுக்கு இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து இவ்வடுக்குகளுக்கிடையே மீசோகிலியா, அதாவது செல்களால் ஆக்கப்பட்ட எனும் அடர் கூழ்ம பொருள் உண்டு. ஓகேங்களா? எதுக்கு இல்லை இவ் அடுக்குகளுக்கிடையே? ஏன்னா நீங்கள் மாவு ஊற்றிட்டு குழி ஆக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி உள்ளே நல்லா ஊறிடும். உள்ளே ஊறினதுக்கப்புறம் அந்த இடம் உள்ளே இருக்கிற அந்த மாவு மட்டும் குழ குழன்னு இருக்கும், வெளியே அந்த மாதிரி குழ குழன்னு இருக்காது. அப்போ அதே போல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடர் கூழ்ம பொருள் வந்து செல்லுலான கூழ்ம பொருள் வந்து எது இருக்குது, எதில் குழி உடல்கள். அந்த கான்செப்ட் அப்படியே இங்கே ஞாபகம் வச்சுங்க. இவற்றில் சீலன்டிரான் என்னும் வயிற்றுக்குழி காணப்படுகிறது. இக்குழியானது வாய் துவாரத்தின் மூலம் வெளி தொடர்பு கொண்டுள்ளது. பாருங்க, ஸோ சீலண்டிரான் அப்படின்ற ஒரு வயிற்றுக்குழி இருக்கிறதுனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, சீலன்ட்ரேட்டா அப்படின்னு இது சொல்கிறாங்க. எதை? குழி உடலைகளை. ஓகேங்களா? சீலன்ட்ரான் என்னும் ஒரு வாய் துவாரம் வந்து வாய்க்குழி வந்து வயிற்றுக்குழி வந்து இது காணப்படுது. வாழை சுற்றி உணர் நீட்சிகள் உள்ளன. பாருங்கள், வாயை சுற்றி வந்து பார்த்தோன்னா அது வந்து உணர் நீட்சிகள் இருக்கும். புறப்படையில் கொட்டும் செல்கள் அல்லது நிமோட்டோசிஸ்டுகள், அதாவது நிட்டோபிஸ்டுகள் அமைந்துள்ளன. ஓகேங்களா? ஸோ நிமெட்டோபிஸ்டுகள் இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆல்ரெடி இது Forest exam இல் கேட்டாங்க, நிமெட்டோசிஸ்டுகளை கொண்டுள்ளவை எவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டாங்க. குழி உடல்கள், துளை உடல்கள், தட்டை புழுக்கள்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதனோட வாயில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டும் செல்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ குழி உடல்கள் என்ன இருக்குது, கொட்டும் செல்கள் இருக்குது. அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நிமெட்டோசிஸ்டுகள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, அடுத்து பல குழி உடல்கள் பல்லுரு அமைப்பை கொண்டுள்ளன. இது ஒரே தொகுதியை சேர்ந்த வெவ்வேறு உயிரினங்கள் அமைப்பு மற்றும் பணியில் காணப்படும் மாற்றமாகும். பாருங்க, இதெல்லாம் குழி உடல்கள் எல்லாமே ஒரே தொகுதியில் இருந்தாலும் ஆனால் இதில் உள்ள என்ன இருக்குமா, அதனோட அமைப்புகளும் அதனோட பண்புகள் பணிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்டிருக்குமா. அதை தான் நான் சொல்கிறாங்கன்னா பல்லுரு அமைப்பை கொண்டவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ்வுயிர்கள் பாலின மற்றும் பாலிலா முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஓகேங்களா? அங்கே பாருங்க, இதே நீங்கள் என்ன பண்ணலாமா, ஸோ பால் இருந்தாலும் செய்யலாம், பால் இல்லைனாலும் செய்யலாம். இது அந்த குழியில் பால் இருந்தாலும் ஊற்றலாம், பால் இல்லாமல் ஊற்றலாம், ஞாபகம் வச்சுங்க. அப்போ இதுவும் பால் இனப்பெருக்கம், பால் இனப்பெருக்கம் ரெண்டுமே மேற்கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹைட்ரா அண்ட் ஜெல்லி மீன். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ண சொல்கிறாங்க, ஸோ நல்லா ஹைட்டாக மாவை குடிச்சிட்டு அதை குழியாகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஹைட்ரா. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஹைட்டாக போகலாம் அப்படின்னா ஜல்லி கொஞ்சம் கொட்டிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ பரோட்டா செய்யறதுக்கு ஜல்லி கொஞ்சம் கொட்டிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஜல்லி மீன் அண்ட் ஹைட்ரா இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்துக்காட்டு, குழி உடல்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு.
அதோட நம்ம பார்க்க போகிறது தட்டை புழுக்கள். நம்ம என்ன பார்த்தோம்? அடுத்து மாவு என்ன பண்ணுவாங்க, நல்லா தண்ணி ஊற்றி பேஞ்சிட்டு தட்டையாக என்ன பண்ணுவாங்க, அப்படியே மொத்தமாக ஒரு தட்டையாக அழுத்தி வைப்பாங்க, மொத்தமாகவே ஒன்றா தட்டையாக. ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள், தட்டுன்னு தான் சொல்லலாம், பிளேட்டுன்னு சொல்லலாமா? அப்போ பிளாட்டி ஹெல்மின்தஸ். அப்போ நீங்கள் தட்டையாக்கிற அந்த மாவை பிளேட்டில் வச்சு சாப்பிட்டா ஹெல்த்தாக இருக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பிளாட்டி ஹெல்மின்தஸ் எதுக்கு எடுத்துக்காட்டு? நம்ம தட்டை புழுக்கு வந்து சொல்கிறது. இவை இருபக்க சமச்சீருடைய மூவடுக்குகள் கொண்ட உடற்குழியற்ற விலங்குகள் ஆகும். பாருங்கள், அந்த அப்படியே அந்த மாவை நீங்கள் கான்செப்ட் பாருங்கள், அந்த மாவை நல்லா அப்படி தட்டையாகி வச்சுட்டு இருப்பாங்க. இதை நீங்கள் அறுத்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றா இருக்கும். அப்போ இருபக்க சமச்சீர் கொண்டதா, இதில் வந்து மூவடுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ பரோட்டாவை நீங்கள் என்ன பண்ணலாம், அதை மூ அடுக்கு கொண்ட பரோட்டாவை இந்த மாவு மூலமாக செய்யலாம். அடுத்து உடல் குழியற்ற விலங்கு. ஸோ பாருங்கள், ஏன்னா நம்ம குழியில் தான் தண்ணி ஊற்றி மாவை உருவாக்கிட்டோம். இதில் என்ன இருக்காது, இப்போ குழி இருக்காது. இது மொத்தமாக தட்டான ஒரு மாவை மாறிச்சு. அப்போ இதில் என்ன இருக்காது, குழி இருக்காது. அவ்வளோதான், சிம்பிளுங்க. அந்த மாவை வச்சு நீங்கள் அப்படியே கான்செப்ட் எடுத்துக்கலாம். இவை பெரும்பாலான ஒட்டுண்ணி வாழ்க்கையை மேற்கொள்கின்றன. ஆமாம், நீங்கள் இந்த தண்ணி ஊற்றி பேஞ்சதுக்கு அப்புறம் கையில் பார்த்தீங்கன்னா அந்த மாவுக்குள்ளே என்ன இருக்கும், ஒட்டிகிட்டு இருக்கும். கரெக்டாக? அப்போ இது என்ன வாழ்க்கையை மேற்கொள்ளுதான், தட்டை புழுக்கள் வந்து ஒட்டுண்ணி வாழ்க்கையை வந்து மேற்கொள்ளுது. இவை உறிஞ்சிகள் மற்றும் கொக்கிகள் உதவியால் விருந்தோம்பின் உடலில் ஒட்டி கொள்கின்றன. ஸோ இதுக்குன்னே சிறப்பான இதுக்கு உறிஞ்சிகள் அந்த ஒட்டிகள் இருக்குது. அது உறிஞ்சி என்ன பண்ணுமா, அந்த எந்த விருந்தோம்பில் ஒட்டிக்குதோ அது அதுக்கிட்ட இருந்து ரத்தத்தை ஏதோ ஒரு உறிஞ்சி என்ன பண்ணுது, இது வந்து உயிர் வாழுது. கழிவு நீக்க சிறப்பு வாய்ந்த தொடர் செல்களால் நடைபெறுகிறது. ஸோ இதனோட கழிவு நீக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே இருக்கிற சிறப்பு ஒரு வகை செல்களால் தான் வந்து நடைபெறுதுன்றாங்க. இவை இருபால் உயிர்களாகும். அப்போ இருபால் உயிர்கள்னா என்னது? ஆண் பெண், ஆண் இனப்பெருக்க உறுப்பு, பெண் உறுப்பு ரெண்டுமே வந்து ஒரே உயிரினத்தில் வந்து இருக்கும். அப்போ என்னன்னு சொல்கிறாங்க, இருபால் உயிரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க உறுப்புகளானவை ஒரே உயிரில் காணப்படும். எடுத்துக்காட்டு கல்லீரல் புழு, நாடா புழு. ஓகேங்களா? புழு கல்லீரல் புழு, நாடா புழு. சரிங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்க, அந்த மாவை ஃபுல்லாக குவிச்சு அங்கே அந்த பரோட்டாவை தேய்க்கிற அந்த கல் மேலே தான் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை என்ன பண்ணுவாங்க, நாடாவை வச்சு அரைப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ கல்லீரல், நாடா புழு ரெண்டுமே எடுத்துக்காட்டு. மாவு தட்டையாக இருக்குன்னு சொன்னேன். அப்போ தட்டை புழுக்கு வந்து எடுத்துக்காட்டு. இது ரெண்டுமே வந்து இருபால் உயிரி. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த மாவு தட்டையானதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணுவாங்க, 2 லிட்டர் பால் ஊற்றுவாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ இருபால் உயிரி. நான் முதல்ல சொல்ல வரேன், பால் இனப்பெருக்கம், பால் இனப்பெருக்கம், இது இருபால் உயிரி. எல்லாமே அந்த கான்செப்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுன்னா கண்டிப்பாக எப்படி கொஸ்டின் கேட்டாலும் எடுத்துடலாம். ஓகே, அடுத்து நம்ம அடுத்து பார்க்க போகிறது நிமட்டோடா. இது உருளை புழுக்கள். ஸோ அடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த மாவை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து என்ன பண்ணுவாங்க, உருட்டி. நீங்கள் பார்த்தா பரோட்டா கல்ல இப்படி உருட்டி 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 வச்சுருப்பாங்க. அப்போ அடுத்து உருளை புழுக்கள். அவர் நின்றுனே செய்வாருன்னு சொன்னால் அப்போ நிமட்டோடா உருளை புழுக்கள் ஞாபகம் வச்சு சொன்னேன். இவை இருபக்க சமச்சீர் மூ அடுக்குகள் கொண்ட விலங்குகளாகும். ஸோ இதையும் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரெண்டு சமமாக இருக்கும். இதில் 3 அடுக்கு இருக்கும். ஸோ பரோட்டாவில் 3 அடுக்கு இல்லையா, அப்போ அந்த மாவில் 3 அடுக்கு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுவும் இருபக்க சமச்சீர் மூ அடுக்கு கொண்ட விலங்குகளாகும். இவை பொய்யான உடற்குழிகளை கொண்டவை. பாருங்கள், நீங்கள் உருட்டி உருட்டி வைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் உடற்குழி இருக்கிற போல தெரியும். ஆனால் அதில் என்ன இல்லை, உடற்குழி வந்து இல்லை. நீங்கள் அந்த மாவு ரவுண்ட் ரவுண்டாக வைக்கிறப்போ, மாவு தட்டையாக இருக்கிறப்போ அதில் உடற்குழி இல்லை. ஆனால் அந்த மாவு ரவுண்ட் ரவுண்டாக வைக்கிறப்போ அதில் என்ன இருக்கா போல இருக்கும். ஸோ உடற்குழி இருக்கிற போல இருக்கும். அது என்ன உடற்குழின்னு சொல்கிறாங்க, ஒரு பொய்யான உடற்குழி அப்படின்னு சொல்லலாம் அதை. இவற்றை பல வகை தனித்து மண்ணில் வாழ்பவை ஆகும். ஸோ இது வந்து பார்த்தா நீங்கள் அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போடுறப்போ ஒரு சில தான் தெரிச்சு என்ன பண்ணுறோம், மண்ணில் வந்துடும் மாவு ஞாபகம் வச்சுங்க. அப்போ இந்த மாதிரி வந்து தட்டை சரி இந்த இந்த உருளை புழுக்கள்னா வந்து தண்ணியில் மண்ணில் வந்து தனியாக கூட வாழும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவை ஒட்டுண்ணி வாழ்க்கை புழுக்களாக உள்ளன. ஸோ ஒட்டுன்னா நோனத்து மேலே ஒட்டி உயிர் வாழுது. ஸோ அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வைக்கிறப்போ என்ன பண்ணுவோம், அந்த கல்லை கூட ஒட்டிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. உடல் உருளை வடிவிலும் இரு முனைகள் கூர்மையாகவும் உள்ளன. அப்போ அது சுற்றி வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாகிற உடல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உருளையாக இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா கும்மையாக மாவு புள்ளி நின்றுட்டு இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமும் எப்படி இருக்கும், கூர்மையாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கண்டங்கள் அற்ற மேற்புறத்தில் கியூட்டிகள் என்னும் மெல்லிய உரையால் சூழப்பட்டுள்ளது. இவை தனிப்பால் உயிரிகள் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா அது மேலே என்ன பண்ணுவாங்க, எண்ணெய் கொஞ்சம் எடுத்து ஊற்றுவாங்க. அந்த சுற்றி வச்சுக்கிறாங்களே அது மேலே எண்ணெய் என்ன பண்ணுவாங்க, ஊற்றுவாங்க. அப்போ கியூட்டிகள் அப்படின்ற உரை, அதான் ஞாபகம் வச்சுங்க. அந்த எண்ணெய் ஊற்ற தான் கியூட்டிகள் அப்படின்ற உரை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ அந்த உருளை புழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கியூட்டிகள் அப்படின்ற படலம் வந்து காணப்படுது. யானைக்கால் நோய் மற்றும் ஆஸ்காரியஸ் ஆகியவை இவை தோற்றுவிக்கும் நோய்களாகும். பாருங்கள், யானைக்கால் நோயும் ஆஸ்காரியஸையும் இது தோற்றுவிக்குதான். ஸோ அந்த மாவை நீங்கள் அப்படியே பரோட்டாவாகாமல் அந்த மாவை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஏற்படும், யானைக்கால் நோய் வந்து ஏற்படும். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்காரியஸ் நோயும் ஏற்படும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ எடுத்துக்காட்டு ஆஸ்காரியஸ் மற்றும் உச்சரேரியா. ஓகேங்களா? ஸோ அந்த மாவை சாப்பிட்டதால அவங்க ஆஸ்காரியாகி உச்சி கொட்டினே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆஸ்காரிஸ் அண்ட் உச்சரேரியா இது ரெண்டுமே எதுக்கு எடுத்துக்காட்டு, நம்ம உருளை புழுக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வலதேச புழுக்கள். நான் சொன்னேன்ல, அடுத்து அந்த மாவை என்ன பண்ணுவாங்க, எடுத்து வலிச்சு வலிச்சு துணி துவைக்கிற போல் அடித்து தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், தேய்ச்சி அவர் அந்த பரோட்டாவை தேய்ச்சி ஒரு இதில் வைப்பார், அனலாகிற அந்த இதில் வைப்பார். அதனால தான் நான் சொன்னேன் அனலிடா, வளர்த்து வலிச்சு அடித்து அனல் வைப்பாருன்னு சொன்னேன். அனலிடா ஞாபகம் வச்சு சொன்னேன். இது இருபக்க சமச்சீர் மூவடுக்கு உண்மையான உடற்குழி மற்றும் உறுப்பு மண்டலங்களுடைய முதல் உயிரிகளாகும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பரோட்டாவாக மாறுது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னது உண்மையான உடற்குழி இருக்கும். ஏன்னா நம்ம சேர்வா ஊற்றுறதுக்கு அங்கங்கே ஹோல்ஸாக வந்து இதில் இருக்கும். அப்போ உண்மையான உடற்குழி இருக்கும். இதே நம்ம ரெண்டாக சமமாக பிரிக்க முடியும். இதான் வந்து உறுப்பு மண்டலங்களை கொண்ட முதல் உயிரி. எப்படி ஒரு முழு பரோட்டாவாக இப்போ உருவாகுதோ அப்போ அதே போல் இந்த வலைதேச புழுக்கள் தான் உறுப்பு மண்டலங்கள் எல்லாமே இருக்கிற ஒரு இதயம், நுரையீரல் எல்லாமே இருக்கிற ஒரு முதல் உயிரியாக வந்து மாறுது. உடலானது புறத்தில் மெட்டாமியர்ஸ் என்ற கண்டங்களை பெற்று வளையங்களை போன்று ஒன்றுடன் ஒன்று இணைந்து காணப்படுகிறது. நீங்கள் அப்படியே பரோட்டா பார்த்தீங்கன்னா இதே போல் தான் அங்கங்கே என்னவா இருக்கும். ஸோ பிளாக்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கும். கரெக்டாக அதனோட புறத்தில் மெட்டாமியர்ஸ், அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, மெட்டாமியர்ஸ் எப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வலைதேச புழுக்கள். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ பரோட்டாவில் எப்படி அங்கங்கே பிளாக் பிளாக்காக இருக்குதோ அதே போல் என்ன பண்ணும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெளிப்புறத்தில் வளையங்கள் போல் வந்து அங்கங்கே ஒட்டி காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்படுகின்றன. இதற்கு அணுலி என்று பெயர். ஓகேங்களா? அப்போ அந்த மேலே அந்த ஒன்றோடு ஒன்று ஒட்டி காணப்படுறதுனால தான் அது அணுலின்றாங்க. அதனால தான் இந்த விலங்கு அந்த தொகுதிக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்க, அனலிடா அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. உடல் கியூட்டிகள் என்னும் ஈரப்பசை மிக்க உரையால் சூழப்பட்டுள்ளது. ஸோ அதனோட மேற்பகுதி என்ன பண்ணியிருப்பாங்க, நல்லா ஆயிலில் போட்டு எடுத்ததால் அதனோட மேற்பகுதி நல்லா ஒரு வழவழப்பான அந்த கியூட்டிகள் போன்ற படலத்தில் இருக்கு பரோட்டா. அப்போ அதே போல் வலதிசை புழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து வழவழப்பாக இருக்கும். நீங்கள் அந்த மண்புழு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது இது ஈரப்பசை மிக்க உரையால் சூழப்பட்டுள்ளது. சீட்டாக்கள் மற்றும் பரோபோடியாக்கள் இடப்பெயர்ச்சி உறுப்புகளாகும். ரொம்ப முக்கியங்க, இதுவும் ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மண்புழுவோட இடப்பெயர்ச்சி உறுப்பு சீட்டாக்கள் அண்ட் பராபோடியாக்கள், இது ரெண்டுமே என்னது? மண்புழு வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போய் நேக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது அப்படின்னா சொல்லுவாங்க, இது பாரா சீட்டா மாரி போகும்னு பார்த்தா பாரா இது எப்படி பொறுமையாக போயினுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ சீட்டாக்கள் பாராபோடியாக்கள் அப்போ பொறுமையாக போகுது அப்படின்றதுக்காக. சரிங்களா? சும்மா சின்ன சின்ன குழுவேடு தான், கண்டிப்பாக உங்களுக்கு இது எக்ஸாம் ஞாபகம் வரும். இவை இருபால் அல்லது ஒருபால் உயிரிகள் ஆகும். பாருங்கள், சிலது வந்து பார்த்தீங்கன்னா இருபால் உயிரிகளாகவும் இருக்குதான். இந்த வலதேச புழுக்கள் ஒரு சிலது என்ன இருக்குது, ஒருபால் உயிரிகளாகவும் இருக்குதான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பரோட்டா சாப்பிடுவாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பரோட்டா தான் சாப்பிடுவாங்க அப்படி ஞாபகம் வச்சுங்க. அப்போ இருபால் உயிரிகளாகவும் இருக்குது, ஒரு பால் உயிரிகளாகவும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்காட்டு பாருங்கள், நீரிஸ் மண்புழு அட்டை. ஓகேங்க, நீரிஸ் மண்புழு அட்டை. சரிங்களா? ஸோ சாப்பிட்ட அந்த பரோட்டா சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த கவர் எடுத்துமே என்ன பண்ணுவாங்க, மண்ணில் போட்டுருவாங்க. அதனால நீரில் போட்டு கழுவுவாங்க. அந்த மண்ணில் போட்டது எல்லாமே அட்டை சாப்பிட்ரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ இதெல்லாமே என்னது, வலைதேச புழுக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? சரி கேஸ், இதுவரையில் இருக்கட்டும். நம்ம அடுத்த வீடியோ வந்து அடுத்த வீடியோ வந்து நம்ம ஷார்ட்கட் சார் நம்ம தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சொன்ன கான்செப்ட் ஓரளவுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புறேன். எப்படி இருந்தது அப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா அப்படி இருந்தால் நம்ம அடுத்தது அந்த கான்செப்ட்டில் கண்டினியூ பண்ணலாம். இல்லைனா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து எப்பவும் போல் வந்து அப்படியே நம்ம எக்ஸ்பிளைனோட போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பரோட்டா கான்செப்ட் எப்படி இருந்தது கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் அப்படி உங்களுக்கு சொன்னால் நல்லா இருக்குமான்றதுக்காக கொண்டு வந்தேன். ஸோ எப்படி இருந்தது மட்டும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் கைஸ். Thank you guys.